அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து அரசியல் அஹ், சூழ்நிலை வந்து மிகவும் மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. என்னென்னா, விஜய் தலைமையில் ஒரு புதிய அணி உருவாக போகுது. அதற்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் இணைய போகிறாங்க. அதே மாதிரி வந்து ஃப்யூச்சரில் வந்து செங்கோட்டையன் இணைவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன்று வந்து ஏடிஎம்கேல இருக்க எல்லாருமே ஒன்று சேருவாங்க, ஆர்எல்ஸ் ஃபோர்த்து கூட்டணி வந்து உருவாகும். விஜய் தலைமையிலான புதிய கூட்டணி உருவாகும்னு சொல்லி அமமுக பொதுச்செயலாளர் தினகரனும் தெரிவிச்சிருக்காரு. இவரை வந்து உள்ளே இழுப்பதற்கான அனைத்து விதமான வேலைகளையும் யார் செய்வார்னு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் வரப்போகுது, சரிங்களா? முதல்வர் வேட்பாளராக வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் வந்து பழனிசாமி அறிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து அங்கே போக மாட்டார். நான்கு முனை போட்டி வர விஜய் பிரச்சாரத்தை வந்து கவனிச்சுக்கிட்டு தான் வருவது. விஜய் பிரச்சாரத்தில் நாற்பது வயதிற்கு உட்பட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட எல்லாருமே இருக்காங்க. ஸோ நிறைய வந்து மாற்றங்கள் தமிழ்நாட்டில் நடக்கத்தான் போகுது. இதை நீங்கள் பார்த்துட்டு தான் வரீங்க. அவர் வந்து கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரான்னு சொல்லி ஃபியூச்சரில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதேமாரி வந்து தற்பொழுது ஓபிஎஸ் வந்து ஏடிஎம்கேலேருந்து பிரிஞ்சு தனித்து நிற்கிறாரு. பிஜேபி கூட்டணி கூடயும் இல்லாமல் நிற்கிறாரு. அதனால் பார்க்கும்போது அவருமே வந்து திண்டுக்கல்லில் ஒரு பேட்டியில் கொடுத்துருக்காரு. முன்னாள் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் திண்டுக்கல்ல அதிபர் நிருபர்கள் அளித்த பேட்டியில் ஏடிஎம்கேவை ஒருங்கிணைப்பு தொடர்பான செங்கோட்டையன் நல்ல செய்தி சொல்வார். இது தொடர்பாக வந்து விரைவில் வந்து சசிகலாவை சந்தித்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதே போல் டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோரையும் சந்தித்து ஏடிஎம்கேவை ஒருங்கிணைப்பது பேச இருப்பதாகவும் நடிகர் விஜய் பிரசாரத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அது தொடர்பாக அவர்கள் தரப்பில் எந்த ஒரு குற்றச்சாட்டுமே வைக்கல. ஸோ அதனால் வந்து அதுவும் என்னன்னு தெரியல. கூட்டணி அமைப்பது குறித்து எதிர்க்கட்சி தலைவர் முடிவு செய்யப்படும், மீண்டும் இணைய வாய்ப்பு இருக்கான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் வந்து விஜய் கூட்டணிக்குள்ளே கண்டிப்பாக போவார். எப்படி வந்து விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது பண்ருட்டி ராமச்சந்திரன் போய் இணைஞ்சாரோ அதே மாதிரி இவர் சேர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏடிஎம்கே அந்த விஜய் கூட்டணிக்கு இது ரொம்ப ஒரு பாசிட்டிவ்.